உங்க காரின் ஸ்டீரிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? இத புரிஞ்சா காரை நேசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க காரை ஓட்டும்போது உங்க கையில இருக்கும் அந்த steering ராட்டு காரின் மூளை மாதிரி வேலை செய்கிறது தெரியுமா? நம்ம ஒரு சின்ன சின்ன மூமெண்ட் தான் அந்த பெரிய கார் முழுக்கே டைரக்ஷன் கொடுக்குது. அப்படி எப்படி சாத்தியமா இருக்கு? இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம மேஜிக் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம உங்க கார்ல இருக்கும் rack and pinion steering system பற்றி செம்ம சிம்பிளா கதையா சொல்ல போறோம். இந்த படம் பாக்குறீங்களா? இதுல உள்ள ஒவ்வொரு பாகமும் ஒரு சின்ன ஹீரோ மாதிரி தன் வேலையை செம்மகா செய்யுது. சரி, கதையை ஆரம்பிக்கலாமா? முதல்ல வர்றது steering வீல். இதுதான் கார் மூளைக்கு கமாண்டு கொடுக்கிற பிரெயின் மாதிரி. நீங்க அதை கிளாக் வைஸ் திருப்புனா கார் வலப்பக்கம் போகும். அதை ஆன்டி கிளாக் வைஸ் திருப்புனா காரே திசை மாறும். அடுத்து வர்றது steering column and steering shaft. இதுதான் உங்க கையிலிருந்து வரும் அந்த ஆணையை கீழே அனுப்பும் செய்தி தூதர். நம்ம கையிலிருந்து வரும் அந்த ரொட்டேஷனை இது நேரா ரேக் அண்ட் பினியன் வரை அனுப்புது. அப்புறம் நம்ம கதனின் முக்கிய ஹீரோ ரேக் அண்ட் பினியன். இதுல பினியன்னா ஒரு சின்ன கியர், ரேக்னா ஒரு நீளமான பார் மாதிரி இருக்கு. பினியன் திரும்பும்போது ரேக் நேராக முன்னாடி பின்னாடி நகரும். இதுதான் காரின் டயர்களை வலப்பக்கம் இடப்பக்கம் திருப்ப வைக்கும் மெயின் மெக்கானிசம். அதுக்கப்புறம் டை ராட்ஸ் வருது. இவங்க தான் ரேக்ல இருந்து வரும் அந்த மூவ்மெண்ட்டை நேர டயருக்கு அனுப்புற ஹீரோஸ். ஒவ்வொரு டயரும் தனித்தனியாக டைரக்ஷன் செஞ்சுக்கிறது இவங்க மூலம்தான். முடிவாக டை ராட் ஜாயிண்ட்ஸ். இது எல்லாமே நிம்மதியா வேலை செய்யணும் என்பதற்காக ஒவ்வொரு மூவ்மெண்ட்டையும் சீரா இணைக்கிற பாகம். இல்லனா steering வழுக்குது, டயர் சரியாக மாறாது. அப்படின்னா நீங்க இனிமேல் steering திருப்பும்போது நினைச்சு பாருங்க, உங்க கையில நடக்கும் அந்த ஒரு சின்ன மூவ்மெண்ட் கீழே இருக்கும் கியர்களும் ராட்களும் சேர்ந்து ஒரு பெரிய காரை திசை மாற வைக்குது. அதுதான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கின் மாயம். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பவர் ஸ்டீரிங்கை பற்றி பார்க்கலாம். இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். காணொளியை பார்த்ததற்கு நன்றி.